வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வீட்டில் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, வீட்டில் வந்து செல்வம் நிலைக்கவே மாட்டேங்குதுன்ட்டு ரொம்ப ஒரு இது கவலையாகவே இருக்கும். அதை வந்து தீர்ப்பதற்கான ஒரு எளிய டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பண கஷ்டம் தீர்ந்து வீட்டின் செல்வம் பெருக என்னென்ன விஷயங்களை வந்து நாம் செய்யலாம், எந்தெந்த விஷயம் செய்யக்கூடாது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இறையருள் உள்ள வீட்டில் நிச்சயம் பொன்மழை பொழியும், லட்சுமி தாண்டவம் நடக்கும். விளக்கின் வசிக்கும் லட்சுமி வீட்டின் பூஜை அறையின் குத்து விளக்கு ஏற்றும் போது எத்தனை முகங்கள் ஏற்ற வேண்டும் என்று சிலருக்கு சந்தேகம் ஏற்ப ஏற்படுவதுண்டு. ஒரு முகம் ஏற்றினால் மத்தியம பலனை தரும், இரண்டு முகம் ஏற்றினால் குடும்பத்தின் ஒற்றுமை ஏற்படும், மூன்று முகம் ஏற்றினால் புத்திர சுகத்தை கொடுக்கும், நான்கு முகம் ஏற்றினால் மாடு கன்று என்று கால்நடை செல்வம் பெருகும், ஐந்து முகம் ஏற்றினால் எட்டு விதமான செல்வச் செழிப்பும் பெருகும். தீபத்தின் மகாலட்சுமி வசம் செய்கிறாள் என்பது ஐதீகம். எனவே ஒரு வீட்டில் இருந்து மற்றொரு வீட்டிற்கு தீபத்தை கொண்டு செல்லக்கூடாது என்கின்றன சாஸ்திரங்கள். பண கஷ்டம் தீர தேவார தொழிலின் எதிர்பார்த்த அளவிற்கு பணம் கிடைக்கவில்லை என்றால் கவலைப்பட வேண்டாம். கோணத்திற்கும் மயிலாடுதுறைக்கும் இடையே உள்ள ஸ்தலங்களில் ஒன்றான திருவாடுதுறை சிவபெருமான் திருஞான சம்பந்தருக்கு பொற்கிளி அளித்த தலமாகும். திருவாடுதுறை சென்று கோமுகத்தீஸ்வரரை முறைப்படி வணங்குங்கள், செல்வம் சேரும். சிதம்பர நடராஜன் தரிசியுங்கள், தேவாரத்தை வீட்டின் பாராயணம் செய்யுங்கள், செல்வம் பெருகும். சக்தி தலங்களிலும் உள்ள சக்தியுடன் உள்ள கணபதியை வழிபட்டால் வெற்றிகள் குவியும், செல்வம் செழிக்கும். கும்பகோண நாகேஸ்வரன் கோயிலில் உள்ள போக கணபதியை வணங்கினால் எல்லா வகையான செல்வங்களும் சேரும். வெள்ளிக்கிழமை ராகு கால பதினைந்து வெள்ளிக்கிழமை அம்பாளிற்கு மல்லிகை, செந்தாமரை, மனோரஞ்சிதம் ஆகிய பூக்களின் ஏதாவது ஒரு பூவினால் அர்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கல், வெள்ளை மொச்சை படைத்து பூஜை செய்யவும். இதனால் புகழ், செல்வம், வியாபார அபிவிருத்தி, புக்தி பேறு, குடும்ப ஒற்றுமை ஏற்படும். ஜாதகத்துல ரெண்டாவது வீட்டின் சனி அமர்ந்திருந்தால் பல லட்சம் சம்பாதித்தாலும் கையில் காசு தங்காது, வாயை திறந்தாலே வம்புதான். ஜாதகத்தின் இரண்டாவது வீடு நன்றாக இருந்தால் நல்லது நடக்கும், குடும்ப வாழ்க்கையும் சிறப்பானதாக இருக்கும். பூரண கும்பம், மஞ்சள், குங்குமம், கோலம், சந்தனம், வாழை, மாவிலை தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை தீபம் ஆகிய லட்சுமிகரமான மங்கள பொருட்களின் மகாலட்சுமி நித்யாவாசம் புரிகிறார். லவங்கப்பட்டை குச்சியின் பத்து ரூபாய் தாளை குத்தி நம் பண பெட்டியின் வைத்து பண வர பண வரவு அதிகரிக்கும். லவங்கப்பட்டையும் பண வரவை ஈர்க்கும் ஒன்றாகும். புதினா இலைகளை பர்சில் வைத்து வர பண வளர்ச்சி நிச்சயம். ஒவ்வொரு முறை பணத்தை வெளியே எடுக்கும் போது இலையை பார்த்து வர வேண்டும். மேலும் மூன்று நாட்களுக்கு ஒரு முறை மாற்றிவிட வேண்டும். பச்சை கற்பூரம், சோம்பு, ஏலக்காய் இவை மூன்றையும் ஒரு மஞ்சள் துணியின் முடிச்சாக கட்டி குபேர மூலையின் வைத்து தூபம் காண்பித்து வர பணம் கைக்கு வரும்.
ஒரு இல்லறம் வந்து இனிதாக சிறந்து விளங்க பெண்மணியின் பங்கு தான் அதிகம். குழந்தை வளர்ப்பு, சமையல், உடை, செலவு, சிக்கனம், சேமிப்பு, நாகரிகம் எல்லாமே பெண்களின் தலையீடு இல்லாமல் சரியாக அமையாது. ஆக இது மாதிரி விஷயங்களில் திறமையான பெண்களின் இல்லறம் நிச்சயம் நன்றாக தான் இருக்கும். சிறு சிறு விஷயங்களை கடைபிடிப்பதன் மூலம் இல்லற மகிழ்ச்சியாகவும் செல்வ செழிப்புடன் காணப்படும். பெண்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஆன்மீக விஷயங்கள் பற்றி பார்க்கலாம். ஆயிரம் அலங்காரம் விளக்குகள் இருந்தாலும் எண்ணெய் ஊற்றி எரியக்கூடிய ஓர் எளிய விளக்கின் வெளிச்சமே மங்கள சூழ்நிலையை தரும். குத்து விளக்கு ஏற்றும் போது அதன் திரி கிழக்கு முகமாக எரிவது சிறப்பு. இதனால் வாழ்வின் துன்பம் அகன்று சுபிட்சம் வரும் என்று சொல்லப்படுகிறது. குத்து விளக்கின் தீபம் வடக்கு முகமாக எரிந்தால் செல்வம் சேரும். பங்காளி பகை உள்ளவர்கள் குத்து விளக்கின் திரியை மேற்கு முகமாக எரியவிட்டால் பகை நீங்கும். ஆனால் குத்து விளக்கின் தீபம் கிழக்கு முகமாக எரியக்கூடாது, அது பீடை. தீபத்திற்கு நெய் விட்டு ஏற்றுவது சிறப்பை தரும், செல்வமும் நன்மையும் சேரும். அகல் போன்று ஒரு முக விளக்கு ஏற்றி வழிபடுவதற்கு சுமாரான பலன் தரும். மூன்று முக விளக்கு ஏற்றுவதால் புத்திர சுகம் உண்டு. நான்கு முக விளக்கு ஏற்றுவதால் பசு, பூமி இவற்றை அடைய. கிழமையில் விரதம் இருக்கும் பெண்கள் பூஜை செய்ய வேண்டிய இடத்தை சுத்தம் செய்து கோலமிட்டு வாழை இலையை வைத்து அதன் மேல் ஐந்து முகம் கொண்ட குத்து விளக்கை வைத்து அதன் முகங்களுக்கு பொட்டிட்டு பூச்சூற்றி விளக்கேற்றி ஆவாகனம் செய்து லட்சுமி அஷ்டோத்திரம் அல்லது லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி பா பாயாசம் நெய்வேத்தியம் செய்து வணங்க வேண்டும். எந்த திசையில் இருந்து நதி ஓடி வருகிறதோ அந்த திசையை நோக்கி நீராட வேண்டும். மற்ற நீர்நிலைகளில் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி நீராட வேண்டும். கோயில் குளங்களின் ஆலயத்தை நோக்கி நீராட வேண்டும். நள்ளிரவில் நீராடக்கூடாது. சிவராத்திரி, மாத பிறப்பு, பிறப்பு இறப்பு, கிரகணம் இந்த மாதிரியான சமயங்களில் நள்ளிரவில் நீராடுவது தோஷமில்லை. அதிகரிக்கவும் குறையாமலும் வைத்திருக்க செல்வத்தின் அதிபதியான லட்சுமி குபேர கடவுளை வணங்கினால் நல்லது. மேலும் செல்வ செழிப்புடன் வாழ சில வாஸ்து குறிப்புகளையும் பின்பற்றினால் வீட்டின் செல்வம் பெருகும். வீட்டின் வாஸ்து சாஸ்திர விதிகளை கடைபிடிப்பதன் மூலம் குடும்பத்தின் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலவும், பண ஆதாயமும் உண்டாகும். சூழ்நிலையின் வாஸ்து விதிகளை பின்பற்றுவது அவசியம். இந்து மத நம்பிக்கைகளின்படி லட்சுமி தேவி மற்றும் குபேரர் அருளை பெற்றவர்கள் பணக்காரர் ஆவதை எதுவும் தடுக்க முடியாது என்பது நம்பிக்கை. அப்படி அவர்களின் அருளை பெற்றவர்களுக்கு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. வாஸ்து சாஸ்திரத்தின் லட்சுமி தேவி, குபேர ஆகியோர் அருளை பெற வீட்டின் சில பொருட்களை கண்டிப்பாக வைக்க வேண்டும். அது மகிழ்ச்சி மற்றும் செல்வ செழிப்புகளை வழிகாட்டும் ஐதீகம். விநாயகர், லட்சுமி, குபேரர் சிலை வீட்டில் வைத்திருந்தால் வீட்டின் பணம் புழக்கம் அதிகரிக்க மகாலட்சுமி, குபேரர் மற்றும் விநாயகர் சிலைகளை பூஜை அறையில் வைக்க வேண்டும். இம்மூன்று கடவுள்களையும் முறையான சடங்குகளுடன் தினமும் வழிபட வேண்டும். இதை செய்வதன் மூலம் குடும்பத்தின் மகிழ்ச்சியும் செல்வம் செழிப்பும் பெருகத் தொடங்கி வீடெங்கும் சந்தோஷம் பரவும். இந்து மத நம்பிக்கையின்படி செல்வம் மற்றும் செழிப்பை பெற வீட்டின் வடகிழக்கு மூலையில் மங்கள கலசத்தை வைக்கலாம். அந்த கலசத்தின் தண்ணீர் நிரப்பி அதில் ஒரு செப்பு காசை வைக்கவும். அதன் பிறகு அதில் தேங்காய் மற்றும் மா இலைகளை வைத்து அதன் முகத்தில் மஞ்சள் குங்குமத்தை இட வேண்டும்.
அப்படி செய்வதனால் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல் நீங்கி மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் பரவும். மஞ்சள் துணி. மகாலட்சுமி குபேரனின் அருளை பெற வெள்ளை கோதுமையை மஞ்சள் அல்லது குங்குமப்பூவின் ஊற வைத்து உலர்த்தவும். அதன் பிறகு அந்த வெள்ளை நிற மஞ்சள் நிறமாக மாறியது. அவற்றை சிவப்பு துணியின் கட்டி வீட்டின் முன் பக்கத்தில் வைக்கவும். மஞ்சள் லட்சுமி தேவியின் சின்னம். இப்படி இதனை வீட்டின் கட்டுவதால் கிடக்கும் வழிகள் அதிகரிக்கும், சந்தோஷம் பெருகும். லட்சுமி மற்றும் குபேரனின் ஆசீர்வாதத்தை பெற மூணு நாணயங்களை பாதுகாப்பாக ஒரு சிவப்பு துணியின் கட்டி வீட்டின் பூஜை அறையின் தொங்க விடவும். இப்படி செய்வதால் பலவிதமான பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதுடன் அதிர்ஷ்டமும் அதிகரிக்கக்கூடும். உருவம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டின் மகிழ்ச்சி, செழிப்பு, செல்வம் மற்றும் நல்ல ஆரோக்கியம் நிலைக்க இருக்க நீங்கள் ஒரு வெள்ளி மீன் சிலையை செய்து வீட்டில் வைக்கலாம். இந்த வகை சிலை வீட்டின் அமைதி மற்றும் செழிப்புக்கு வழிவகுக்கும். நீங்கள் விரும்பினால் சுவரின் கூட மீன் ஓவியத்தை மாட்டி வைக்கலாம். லட்சுமி தேவியின் அருளுடன் செல்வத்தை பெற விரும்பினால் சில சடங்குகள் முறைகள் இருக்குது. வெள்ளிக்கிழமையின் லட்சுமி பூஜையின் போது ஐந்து துளசி இலை மற்றும் ஒன்பது கோமதி சக்கரங்களை லட்சுமி தேவியின் அருகில் வைக்க வேண்டும். பின்னர் பூஜையை முடித்த பின்னர் அதற்கு மறுநாள் அதாவது சனிக்கிழமை துளசி இலை மற்றும் கோமதி சக்கரத்தை ஒரு சிவப்பு துணியில் கட்டி பாதுகாப்பாக அலமாரியில் வைக்க வேண்டும். இதை செய்வதன் மூலம் வீட்டின் செழிப்பு மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கும். அதோடு லட்சுமி தேவியின் அருளால் பணம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதில்லை. செல்வம் வருமானம் பெருகவும் மகாலட்சுமி அருளை பெறவும் சமையலறையில் இந்த பொருட்களை கட்டாயம் வைத்திருக்க வேண்டும். வீட்டில் அனைத்து பகுதிகளையும் சுத்தமாக வைத்துக் கொள்வதன் மூலம் நேர்மறை ஆற்றலை பெறுவதோடு மகாலட்சுமியின் அருளையும் பெறலாம். வீட்டு சமையலறையின் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருந்தால் மட்டுமே நாம் சமைக்கும் உணவுகளும் உடல் ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்காமல் இருக்கும். இது லட்சுமியின் அனுகிரகத்தை பெற வேண்டுமானால் சமையல் அறையின் உப்பு, பருப்பு, அரிசி, வெல்லம் குறைவில்லாமல் இருக்க வேண்டும். அஞ்சறை பெட்டியில் இடம்பெற்றிருக்கும் பொருட்கள் அனைத்தும் எப்போதும் குறைவில்லாமல் இருக்க வேண்டும். உப்பு, சர்க்கரை, வெல்லம் போன்ற பொருட்களை வாரத்தில் வெள்ளிக்கிழமை அன்று வாங்கினால் சிறப்பு. இந்த மூன்று பொருள்களும் வீட்டில் குறைவில்லாமல் இருந்தாலே செல்வம் நம்மை விட்டு வெளியே செல்லாது. மகாலட்சுமி மிகவும் பிடித்தமான பொருட்களின் ஒன்றாக நெய் உள்ளது. நெய் மற்றும் நல்லெண்ணெயின் குறைவில்லாமல் இருக்க வேண்டும். உப்புக்கு அடுத்தபடியாக ஊறுகாய் அவசியம் இருக்க வேண்டும். நெல்லிக்காய் ஊறுகாய் இருப்பது சிறப்பு. வீட்டின் வாசல் பொருட்கள் அடிக்கடி சமையல் செய்வது நல்லது. நெய் நறுமணப் பொருட்களை அடிக்கடி சமையல் சேர்ப்பது வீட்டின் மகாலட்சுமி அருளை அதிகரிக்க செய்யும். பாசிப்பருப்பை வெல்லம் கலந்த நீரில் ஊற வைத்த பின் அதனை பறவைக்கு மற்றும் பசுவிற்கு அளித்திடவும். இதனை தொடர்ந்து செய்து வர பணத்தடை நீங்கும். வீட்டில் விளக்கு ஏற்றியவுடன் பால், தயிர், குடிநீர், உப்பு, ஊசி, நூல் இவைகள் வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது. பணம் ஓடிவிடும். பொதுவாக இறை பக்தியின் இருப்பவர்களிடம் ஆசி பெறுவது புண்ணிய பலம் கூடும், பண வரவும் அதிகரிக்கும். குளிக்கும் முன் பசுந்தயிரை உடல் முழுவதும் தடவி சிறிது நேரம் சென்று குளிக்க தரித்திரம் விலகும். வெள்ளிக்கிழமையின் பெருமாள் கோவிலின் தயாராக அபிஷேக பசும்பால் வழங்கிட பணம் வரும். பச்சை வளையலை தாயாருக்கு அணித்துவிட பணம் வரும். கிழமை சுக்கிர ஓரையின் மொச்சை சுண்டலை மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியம் செய்து நமது குடும்பத்தினர் மட்டும் சாப்பிடவும். தொடர்ந்து செய்து வர குடும்பத்தின் பண புழக்கம் அதிகரிக்கும். கோமியத்தை தினமும் சிறிதளவு குடிக்கும் நீரில் கலந்து குடிக்கவும், வீட்டின் தெளிக்கவும். நாற்பத்தைந்து நாட்கள் விடாமல் செய்திட தரித்திரம் தீர்ந்து பணம் வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.